அருளுக்கு குக்கீகள் என்றால் உயிர். அவனுக்கு பிடித்தது வேறு எதுவும் இல்லை. ஒரு பிற்பகல் அவனது அம்மா புதியதாக குக்கீகள் சுட்டு அவற்றை சமையலறை மேசையில் குளிர வைக்கச் செய்தார். இரவு உணவுக்குப் பிறகே அதைத் தொடணும் என்றார் அவள். ஆனால் அந்த வாசனை. இது வெறும் வாசனையா? இல்லை, இது ஒரு பெரிய சோதனை. அருள் மெதுவாக சமையலறைக்குள் சென்றான். ஒரு குக்கி எடுத்து சாப்பிட்டு விட்டான். அம்மா திரும்பி வந்ததும் ஒரு குக்கி குறைவாக இருப்பது கவனித்தார். அவர் மென்மையாக கேட்டார், அருள், நீ ஒரு குக்கி சாப்பிட்டாயா? அருளுக்கு பதட்டமாக இருந்தது. பொய் சொன்னால் சிக்கலிலிருந்து தப்பிக்கலாம் என நினைத்தான். ஆனால் சிறிது நேரம் சிந்தித்த பிறகு ஆழமாக மூச்சை இழுத்து சொன்னான், ஆம் அம்மா, மன்னித்துவிடு. நான் காத்திருக்க முடியவில்லை. அம்மா மெதுவாக சிரித்தார். உண்மை சொன்னதற்கு நன்றி. நீ நேர்மையாக நடந்து கொண்டதற்கு எனக்கு பெருமை. அடுத்த முறை கேட்பது போதுமானது. அருளுக்கு உள்ளம் இலகுவாகிவிட்டது. அவன் புரிந்து கொண்டான், பொய் சொல்லும் உணர்வை விட உண்மையைச் சொல்வது நல்லது என்று. அன்று இரவு உணவுக்குப் பிறகு அவன் நேர்மைக்கு ஒரு கூடுதல் குக்கி பரிசாக கிடைத்தது. கதையின் நெறிமுறை: உண்மை சொல்லுதல் நம்பிக்கையை வளர்க்கும், பொய்யை மறைப்பதை விட மனதிற்கு நிம்மதி தரும்.